முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேற்று செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி லடாக்ல ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தினுடைய உச்சகட்டமாக பாஜகவினுடைய அலுவலகமே வந்து கொளுத்தப்பட்டது. எதனால பாஜகவினுடைய அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் கொளுத்துனாங்க? இந்த பிரச்சனைக்கு பின்னாடி பாஜகவினுடைய பங்கு என்ன? போராட்டக்காரர்களினுடைய உண்மையான கோரிக்கை என்ன? லடாக்ல என்ன நடக்குது? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம். லடாக்ல நடக்கக்கூடிய தற்பொழுதைய பிரச்சனையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு நம்ம டிராவல் பண்ணி ஆகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஜம்மு காஷ்மீரினுடைய ஒரு பகுதியாக தற்பொழுதைய லடாக் பகுதி இருந்தது. அதன் பிறகு பாஜக அரசாங்கம் அன்னைக்கு என்ன செஞ்சாங்கன்னா, காஷ்மீருக்கான அந்த சிறப்பு அந்தஸ்து முன்னூற்றி எழுபது மற்றும் ஆர்டிகல் முப்பத்தி ஐந்து ஏ பிரிவை வந்து நீக்குனாங்க. நீக்குனது மட்டும் இல்லாம காஷ்மீரையே வந்து இரண்டாக பிரிச்சாங்க. ஒரு பகுதி ஜம்மு மற்றும் காஷ்மீர் இதை ஒரு பகுதியாகவும், லே மற்றும் கார்கில் இந்த பகுதியெல்லாம் சேர்ந்து லடாக் அப்படின்ற ஒரு பகுதியும் வந்து பிரிச்சாங்க. இதுல பாஜக அரசாங்கம் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற இந்த பகுதியை வந்து யூனியன் டெரிட்டரி, அதாவது சட்டமன்றம் இருக்கக்கூடிய யூனியன் டெரிட்டரியா வந்து பிரிச்சாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம டெல்லி சட்டமன்றம் இருக்கு, அதே மாதிரி பாண்டிச்சேரி சட்டமன்றம் இருக்கு. இது ரெண்டுமே வந்து யூனியன் டெரிட்டரியா இருந்தாலுமே அங்க வந்து எம்எல்ஏக்களா இருக்கட்டும் முதலமைச்சர்களா இருக்கட்டும் அவங்களா இருப்பாங்க. ஆனா அங்க துணைநிலை ஆளுநர் அப்படின்னு ஒருத்தவங்களும் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து இந்த முதலமைச்சரை விட கொஞ்சம் அதிக அதிகாரங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் லடாக் பகுதியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றம் இல்லாத யூனியன் டெரிட்டரியா வந்து பாஜக அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. சரி, இந்த சட்டமன்றம் இல்லாத யூனியன் டெரிட்டரினா என்ன அப்படின்னா, இந்தியாவுல ஏற்கனவே வந்து ஏழு யூனியன் பிரதேசங்கள் அப்படின்றது இருந்துச்சு. அதாவது இந்த ஜம்மு காஷ்மீர் இந்த லடாக் இல்லாம ஏழு யூனியன் பிரதேசங்கள் இருந்தது. இந்த ஏழு யூனியன் பிரதேசங்கள்ல பாண்டிச்சேரி மற்றும் டெல்லி இதை ரெண்டு தவிர்த்துட்டு மற்ற எல்லா யூனியன் பிரதேசத்தையுமே வந்து மத்திய அரசு நேரடியாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்ற ஒருத்தரை வந்து நியமிப்பாங்க. ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதை தான் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து செயல்படுத்துவாங்க. ஸோ இதற்கான உதாரணமாக நம்ம லட்சதீப்பா இருக்கட்டும் அல்லது வந்து அந்தமான் நிக்கோபாரா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு ஐந்து யூனியன் பிரதேசங்கள்ல ஒன்றிய அரசினுடைய நிர்வாகி தான் வந்து நேரடியாக அங்க ஆள்றாரு. ஸோ இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸை தான் வந்து லடாக்குக்கு வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. ஸோ இதைத்தான் வந்து லடாக் மக்கள் ஆரம்பத்திலிருந்தே வந்து எதிர்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா முதல்ல இருந்தே லடாக் மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, காஷ்மீர்ல இருந்து எங்களுக்கு பிரிச்சு எங்களுக்கு வந்து தனி மாநிலம் வந்து கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் முதல்ல இருந்தே அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக அரசாங்கமும் சரி அல்லது பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்களும் சரி, அன்றைக்கு அந்த காஷ்மீர் விவகாரத்தை பற்றி பேசும்பொழுது லடாக் மக்கள் ரொம்ப நாட்களாகவே காஷ்மீர்ல இருந்து பிரியணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது யாருக்காவது தெரியுமா? அங்க தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல வந்து புத்திஸ்ட் மக்கள் வந்து இருக்காங்க, அதனாலதான் வந்து இவரோட கோரிக்கையை வந்து யாருமே கேட்கறது இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஊடகங்களை நிறைய வந்து விவாதங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மக்கள் தனி மாநிலம், அதாவது எப்படி தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கேரளா இருக்கோ இந்த மாதிரி ஒரு தனி மாநிலம் வந்து ஒரு பக்கம் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய இருநூற்றி நாற்பத்தி நான்காவது பிரிவுல இருக்கக்கூடிய ஆறாவது அட்டவணையில லடாக் அப்படின்ற இந்த மாநிலத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து அவங்க வச்சிருந்தாங்க. சரி, இந்த ஆறாவது அட்டவணை அப்படின்றது என்னன்னா, இந்தியாவுல வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மாநிலங்கள் இருக்கு. இந்த ஏழு மாநிலங்கள்ல ஒரு நான்கு மாநிலங்கள்ல வந்து பத்து மாவட்டங்கள் வந்து சுயாட்சி மாவட்டமாக வந்து அந்த இடத்துல இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்தியாவுல வந்து ஒரு மாநிலம், இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடுல வந்து மாநில அரசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதை தாண்டி ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷனா இருக்கட்டும், முனிசிபாலிட்டியா இருக்கட்டும், இந்த மாதிரியான சில பிரிவுகள், சப்டிவிஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். இது நிர்வாகம் சார்ந்த விஷயம். இதை தாண்டி இந்த ஆறாவது அட்டவணையில வந்து லடாக் ஒருவேளை சேர்த்துட்டாங்க அப்படின்னா சில பழங்குடிகள் வந்து லடாக்ல வந்து அதிகமா இருக்காங்க. கிட்டத்தட்ட அங்க மூன்று லட்சம் மக்கள் இருக்காங்கன்னா தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து பட்டியல் பழங்குடியில இருக்காங்க, அதாவது ஷெட்யூல் ட்ரைப்ல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஷெட்யூல் ட்ரைப்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து லடாக்ல பல்வேறு விதமான மாவட்டங்களையும் பகுதியிலையும் வாழ்றாங்க இல்லையா? அப்போ இந்த ஆறாவது அட்டவணையில சேர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தன்னாட்சி பெற்ற மாவட்டங்கள், அதாவது அட்டானமஸ் கவுன்சில் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து கிடைச்சிரும். இப்போ இந்தியாவுல தற்பொழுது வரைக்குமே பத்து சுயாட்சிய மாவட்டங்கள் அப்படின்றது இருக்கு. அந்த இடத்துல மாநில அரசே எந்த விதமான தலையீடும் வந்து அங்க செய்ய முடியாது. அந்த மாவட்ட கவுன்சில் தான் எல்லா விஷயங்களும் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா போலீஸ் அதிகாரங்கள் முதற்கொண்டு அந்த மாவட்ட கவுன்சிலுக்கு தான் அந்த முழு அதிகாரங்கள் இருக்கு. அந்த மாவட்ட கவுன்சில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வந்து அதோடைய பதவிக்காலம் அப்படின்றது இருக்கும். சோ இதற்காகத்தான் லடாக் மக்கள் வந்து மாநில அந்தஸ்து மற்றும் ஆறாவது அட்டவணையில எங்களை சேர்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல அஸ்ஸாம்ல வந்து மூன்று சுயாட்சிய மாவட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி மிசோரத்திலையும் மேகாலயாலையும் மூணு சுயாட்சி மாவட்டம் இருக்கு. அதே போல திரிபுராவிலையுமே ஒரு சுயாட்சி மாவட்டங்கள் இருக்கு. சோ இதுதான் லடாக் மக்களினுடைய ஒரு கோரிக்கையாக நீண்ட நாட்களாகவே இருக்கு. குறிப்பா லடாக் மக்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தை வந்து லேப் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் வந்து நடத்துறாங்க. அந்த லேப் அமைப்பினுடைய தலைவராக சோனம் என்ற ஒரு பொறியாளர் வந்து இருக்காரு. அவர் நிறைய சமூக செயல்பாடுகள் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பாஜக அரசாங்கமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து உங்களை ஆறாவது அட்டவணையில நாங்க சேர்க்கிறோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் தேர்தல் அறிக்கையில அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு அவங்க எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சோனம் அவர்கள் பதிவு செய்யறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக லடாக்ல வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அதன் பிறகு பழங்குடி அமைச்சரான அர்ஜுன் முண்டாவுக்கு இது தொடர்பாக நான் ஒரு கடிதமே வந்து நாங்க எழுதியிருந்தோம். நாங்க வந்து இது தொடர்பாக பரிசீலனை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதில் அளிச்சாருன்னு சொல்லிட்டு அவர் பதிவு செய்யறாரு. இருந்தாலும் அவங்க இந்த கோரிக்கையை வந்து அவங்க நிறைவேற்றவே இல்லை. ஏன்னா யூனியன் டெரிட்டரி அப்படின்றத வந்து நேரடியாக மத்திய அரசே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறதுனால அவங்க நினைச்சா எதை வேணாலும் அவங்க நிறைவேற்ற முடியும். ஏற்கனவே தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலம், ஓகேங்களா, எல்லா அதிகாரமும் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசையே வந்து கவர்னர் மூலமாக பல்வேறு விதமான நெருக்கடிகளை வந்து ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல சுயாட்சிய மாவட்டம் அல்லது ஆறாவது அட்டவணையில வந்து லடாக் சேர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களால எந்த விதமான விஷயத்தையும் நேரடியாக தலையிட முடியாது. இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ்நாடு இப்ப இருக்கு பாத்தீங்களா, இந்த தமிழ்நாடும் சரி அல்லது மற்ற மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை விடவும் இந்த சுயாட்சிய மாவட்டங்களுக்கு வந்து அந்த அதிகாரங்கள்ன்றது ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்போ இப்படி ஒரு சுயாட்சி கொண்ட இந்த பிரதேசம் உருவாயிடுச்சு அப்படின்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து லேண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும் அல்லது கனிம வளங்களை வந்து கார்பரேட்டுகளுக்கு வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான எந்த விதமான விஷயங்களையும் செய்ய முடியாது. அதற்காகத்தான் தற்பொழுது வரைக்குமே இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாம இருக்கு அப்படின்றதையும் வந்து போராட்டக்காரர்கள் சொல்றாங்க. அதே போல இந்த போராட்டம் அப்படின்றது வந்து இப்போதான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி அப்போவே வந்து வெறும் உப்பு தண்ணியை மட்டுமே குடிச்சு மிகப்பெரிய அளவுக்கான உண்ணாவிரத போராட்டத்தை நாங்க நடத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லேப் அமைப்பினுடைய தலைமையான சோனம் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. இதனினுடைய தொடர்ச்சியாக சோனம் அவர்கள் கடந்த பதினான்கு நாட்களாக உண்ணாவிரதம் வந்து மேற்கொண்டுகிட்டே இருக்காரு. ஆனால் அதன் பிறகு இந்த போராட்டம் அப்படின்றது வந்து காவல்துறை வந்து மிகப்பெரிய அளவுக்கான தடியடியெல்லாம் நடத்தியிருக்காங்க. அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாக பாஜக அலுவலகம் வந்து நேற்று தீக்கரை ஆக்கப்பட்டிருக்கு. காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, போராட்டக்காரர்கள் வந்து காவல்துறையின் மீது வந்து தாக்குதல் நடத்தினாங்க, அதனாலதான் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்கிறதுக்காக நாங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்றத வந்து காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்க. நேற்று நடந்த அந்த மிகப்பெரிய அளவுக்கான வன்முறையில வந்து நான்கு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. சோ ஒட்டுமொத்தத்துல பார்க்கும் பொழுது லடாக் மக்களினுடைய கோரிக்கையாக தனி மாநிலமா இருக்கட்டும் அல்லது ஆறாவது அட்டவணையில் சேர்க்கிறதா இருக்கட்டும், இதுதான் அவங்களுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கு. இந்த ஒரு கோரிக்கையை ஒன்றிய அரசு எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்றதுதான் அவங்க இறுதியான ஒரு முடிவுல இருக்காங்க. ஒன்றிய அரசு லடாக் மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல லடாக் மக்களினுடைய இந்த கோரிக்கை குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.